மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றியம் ஆனைக்காரன் சத்திரம் ஊராட்சியில் உள்ள 14 வார்டுகள், கோபாலசமுத்திரம் ஊராட்சியில் உள்ள 10 வார்டுகள் உட்பட 24 வார்டுகளை இணைத்து கொள்ளிடம் பேரூராட்சி உருவாக்கம் குறித்த அரசாணை கடந்த டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி தமிழக அரசால் வெளியிடப்பட்டது. இரண்டு ஊராட்சிகள் இணைப்பு அறிவிப்பால் ஊராட்சி பகுதியில் வசிக்கும் மக்களுக்கான 100 நாள் வேலை திட்டம், ஊரக வளர்ச்சித்துறை திட்டங்கள் ஆகியவற்றை இழப்பதுடன் கூடுதல் வரி செலுத்தும் நிலை ஏற்படும் என்று எதிர்ப்பு தெரிவித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் ஆகியவற்றின் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என 1000க்கும் மேற்பட்டோர் கொள்ளிடம் பஸ் நிலையத்திலிருந்து புளியந்துறை முன்னாள் ஊராட்சித் தலைவர் நேதாஜி தலைமையில் பேரணியாக ரயில்வே ரோடு வழியாக வந்து கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு திடீரென சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மகேந்திரப்பள்ளி சாலையில் சுமார் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த சீர்காழி ஆர்டிஓ ரவி, டிஎஸ்பி ராஜேந்திரன், தாசில்தார் அருள்ஜோதி, கொள்ளிடம் ஆணையர் ஜான்சன், வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர் ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர், அதன் மாநில குழு உறுப்பினர் சீனிவாசன், சிபிஎம் மாநில கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் துரைராஜ் உட்பட முன்னாள் ஊராட்சி தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் நிர்வாகிகளுடன் ஒன்றிய அலுவலக கூட்ட அரங்கில் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் இரண்டு ஊராட்சிகளை இணைத்து பேரூராட்சியாக உருவாக்கக்கூடாது என்கிற மக்களின் ஆட்சேபனையை கலெக்டர் மூலம் அரசுக்கு தெரியப்படுத்தப்படும் என அதிகாரிகள் அளித்த எழுத்துப்பூர்வமான உறுதியை ஏற்று போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. இந்த போராட்டத்தால் கொள்ளிடத்திலிருந்து மகேந்திரப்பள்ளி செல்லும் சாலையில் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. முக்கியமாக இப்போராட்டத்தில் 100 நாள் வேலை திட்டத்தை நீக்கி விடுவார்கள் என்கிற கோபம் கொந்தளிப்பாக பெண்களிடம் காணப்பட்டது.
எதற்காக மாற்றினாய்? பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
தமிழக அரசே பதில் சொல்.
தமிழக அரசே பதில் சொல்.
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. பதில் சொல், பதில் சொல். பதில் சொல், பதில் சொல். ஓட்டு போட்ட மக்களே, ஓட்டு போட்ட மக்களே, வஞ்சிப்பது நியாயம் தானா?
வஞ்சிப்பது நியாயம்தானா?
வரி கட்டணும் நீங்க, சொத்து வரி கட்டணும் நீங்க. இப்ப இவ்வளவு இந்த மக்களுக்கான என்ன வசதி நம்ம செஞ்சு தரோம்? இவ்வளவு வரி கட்டுற மக்களுக்கு நம்ம பேரூராட்சி என்ன வசதி செஞ்சு தர போறோம்? இன்னைக்கு இருக்கிற பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி எல்லாம் என்ன நிலைமையில இருக்குது? பக்கத்துல இருக்கிற மயிலாடுதுறை நகராட்சி பாதாள சாக்கடைன்னு சொல்றோம். அது என்ன பூமிக்கு கீழே போய் ஒரு சாக்கடை ஓடிட்டு இருக்கு. பூமிக்கு மேலதான் போயிட்டு இருக்கு சாக்கடை எல்லாம். எங்க அந்த மக்களுக்கு என்ன வசதி கிடைச்சிட்டு இருக்கு? குண்டும் குழியுமான ரோடு, எந்த வசதியும் கிடையாது. இப்போ எந்த வசதி வாய்ப்பு இல்லாம இருக்கிற உரிமைகளையும் பறிக்கக்கூடிய ஒரு வேலையை இன்னைக்கு வந்து தமிழக அரசு ஒன்றிய அரசுடைய கொள்கைகளுக்கு அடிபணிஞ்சு போகுது. இதான் நாங்க சொல்ல வேண்டியது. இன்னைக்கு இந்தியா முழுவதும் 100 ஸ்மார்ட் சிட்டி கொண்டு வர போறோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு எத்தனை ஸ்மார்ட் சிட்டி வந்திருக்கு இந்தியாவில்? அதனால அந்த ஸ்மார்ட் சிட்டில இன்னைக்கு எப்படி இருக்குது? இன்னைக்கு யாரும் அதை பத்தி பேச மாட்டாங்க ஸ்மார்ட் சிட்டியை பத்தி. ஏன்னா அது ஒன்றும் பயன் இல்லை. இப்போ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இருக்கக்கூடிய கிராமங்களை அந்த அடிப்படையில் மக்கள் ஏதோ வாழ்வாதாரம், இந்த 100 நாள் வேலைன்னு ஒன்று இருக்குது, பிஎம்ஓஇ வீடு இருக்குது, வீட்டு வரியெல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்குது. இதுக்காக அந்த மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த உரிமையை பறிக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு வந்து இப்ப நகர்ப்புறமா மாத்தணும்னா என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? அங்க தொழிற்சாலை கட்ட போறோம், உங்களுக்கு வேலை கொடுக்க போறோம்.
இந்திய அரசாங்கத்துடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஒதுக்குற சத்தை குறைக்கணும். அப்படி குறைக்கணும்னு கேட்டீங்கன்னா பேரூராட்சியா நகராட்சி ஆக அது ஆட்டோமேட்டிக்கா அந்த இதுவா மாறிடுச்சு. அந்த திட்டத்தை ஃபாலோ பண்ணிருக்காங்கன்னா நகரமயமாக்கல் திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு பண்றாங்க.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.